இன்றைய மாதம் வளர்பிறை sashti திதி சனிக்கிழமையோடு வந்திருப்பது மிகவும் விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நாளைய தினம் விரதம் இருந்த முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு எம்பெருமான் முருகப்பெருமான் கேட்ட வரத்தை எல்லாத்தையும் அருள்வார் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். சனிக்கிழமை sashti விரதம் என்பது முருகப்பெருமானை வழிபடும் முக்கியமான விரதங்களுள் ஒன்று. சனிக்கிழமையுடன் sashti சேரும்போது அதற்கு மென்மேலும் மகத்துவம் உண்டு என்பது ஐதீகம். எனவே நாளைய தினம் sashti விரதத்தை மேற்கொள்வதால் என்ன பலன் கிடைக்கும், எப்படி விரதத்தை மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சனிக்கிழமை அன்று விரதம் இருப்பது சனி தோஷங்களை குறைக்கும். sashti விரதம் முருகனுக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்டது. இரண்டும் சேரும்போது சனி பகவானின் அருள் மற்றும் முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்கள் இரண்டும் கிடைக்கும். சனி பகவானுடைய தோஷங்களில் இருந்து விடுபட்டு பாவ விமோசனம் கிடைக்க சனிக்கிழமையில் வரக்கூடிய sashti விரதத்தின் பொழுது முருகனை நிச்சயம் வழிபட வேண்டும். காலையில் சீக்கிரமே எழுந்து குளித்து விட வேண்டும். murugan ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம் அல்லது வீட்டிலேயே பூஜை செய்து கூட வழிபடலாம். உச்சி நேரத்தில் முருகனை வழிபட்டு சஷ்டி கவசம் அல்லது கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. பலர் உணவேதும் உண்ணாமல் விரதம் மேற்கொள்வார்கள். சிலர் பழம், பால் போன்ற உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் மேற்கொள்வார்கள். இரவு பஜனை அல்லது கந்தபுராணம் பாராயணம் செய்து விரதத்தை முடிக்கலாம். வீட்டில் பூஜை செய்பவர்கள் பூஜை அறையை அலங்காரம் செய்து முருகப்பெருமானின் படத்திற்கு சந்தன குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். அவருடைய வேலுக்கும் சேர்த்து அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். துன்பங்களை போக்கக்கூடிய அற்புத சக்தி முருகனுடைய வேலுக்கு உண்டு. வேலுண்டு வினையில்லை என்ற பழமொழியும் இதனால் தான் உண்டாகியது. வேல் வழிபாடு செய்பவர்களுடைய இல்லத்தில் எந்த விதமான வினைகளும், அதாவது துன்பங்களும் இருக்காது. முருகப்பெருமானின் சிலை மற்றும் வேல் உங்களுடைய வீட்டில் இருப்பின் இரண்டிற்கும் சேர்த்து முதலில் சுத்தமான நீரால் அபிஷேகம் செய்து பின்னர் பன்னீர் ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பின்னர் மற்ற அபிஷேக பொருட்களை நீங்கள் வரிசையாக பயன்படுத்தலாம். சந்தனம், மஞ்சள், குங்குமம், சவ்வாது, பஞ்சாமிர்தம், தயிர், எலுமிச்சை, விபூதி, கரும்புச்சாறு, பலரசங்கள் போன்றவற்றையும் பயன்படுத்தி நீங்கள் முருகனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். முருகனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு குறைகளை நீக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. பின்னர் பூக்களால் அலங்காரம் செய்து வெற்றிலை தீபம் அல்லது நெய் தீபம் போன்றவற்றை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வெற்றிலை தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும் மற்றும் தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும், புத்திர பாக்கியம் ஏற்படும். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுவது என்று வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். தெரியாதவர்கள் தெரிந்து பார்த்து கொள்ளுங்கள். நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். தடைகளை தாண்டிய முன்னேற்றம் நிச்சயம் உங்களுக்கு murugan அருளால் கிடைக்கும்.
இந்த சனிக்கிழமை சஷ்டி விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் பாவ விமோசனம், மன அமைதி, குடும்ப நலன், சுகம் மற்றும் குழந்தை பேறு போன்ற அனைத்து விதமான ஆசிகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.